தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தரவுகள் நம்ம பார்க்க போகிறோம்.
தினமும் ஒவ்வொரு செய்தியா பார்க்குறோம்.
ஆமாம், தினமும் முக்கியமான செய்தி தான், இன்னைக்கு முக்கியமான செய்தி தான்.
ஆமா. சரி.
சரியா? சரி, என்ன செய்தி அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அண்ணன், நம்ம அண்ணன், அவர் என்ன பண்ணியிருக்காரு, நச்சுன்னு ஒரு சில கருத்தெல்லாம் போட்டு அடிச்சிருக்காரு.
ஆமா, ஆமா. அவர் எப்பயுமே சம்பவம் பண்றவர் தான்.
ஆமாம், எப்பயும் சம்பவம் பண்ணுறதா கருத்தியல் சம்பவம்.
கருத்து. ஆமா.
ஆனால் இன்னைக்கு சூப்பராக சொல்லியிருக்காரு தோழர் ஒரு சில தரவுகள் எல்லாமே. dravida munnetra kalagaத்திட்ட வந்து ஒரு சில பாராட்டுகளை பாராட்டிட்டு, அவங்கள பாராட்டிட்டு இந்தந்த இடங்கள்ல சில போதாமைகள் இருக்குங்க, இதை நீங்க சரி செஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி திருமானே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தவறை வந்து சுட்டி காட்டியிருக்காரு.
அவருடைய கேரக்டர் என்ன தெரியுமா?
ம்,
சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்துல துணிச்சலாக சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் திருமாவளவன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை செய்யறத.
ஆமா ஆமா ஆமா. ஸோ சூப்பராக சொல்லியிருக்காரு.
சரி.
ஏன்னா எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி இருக்கிறாங்கன்ற காரணத்துக்காகவே எல்லா விஷயத்திலும் உடன்பட்டு போயிட மாட்டாங்க இல்லையா, சில விமர்சனம் வச்சு தான் ஆகணும்.
ஆமா.
அந்த வகையில் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
ஆமா.
ஸோ அதுதான் சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். நமக்கும் கூட நிறைய கருத்துக்கள் எல்லாமே இருக்குது, அதையும் சேர்த்து மொத்தமாக பார்த்துருவோம்.
இது
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது திருமானே என்ன விதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்பாக dravida munnetra kalagam இந்த 2025க்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
25, 26க்கான பட்ஜெட்.
ஆமா, 25ல இருந்து 2026 அந்த இடைப்பட்ட காலத்துக்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட் சம்பந்தமாக தான் திருமானே தன்னுடைய கருத்துக்களை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
ம்.
நிறைய இடங்களை திருமானே வந்து பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா.
ஆனா ஒரு சில விடயங்களை சுட்டி காட்டியிருக்காரு. இந்த இடத்துல வந்து இது நீங்க பண்ணா முட்டைங்களேங்க அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த மேட்ரு என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி அந்த விஷயத்தை dravida munnetra kalagam செய்ய தவறுறதுல என்ன காரணம் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். சரியா?
ஆமா.
சரி, அதுல என் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்களுக்கென்று ஒரு வணிக வளாக கட்டிடங்கள் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் என்ன பண்ணியிருந்தாரு, ஆல்ரெடி dravida munnetra kalagaத்தில் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி நான் கோரிக்கை வச்சேன், அந்த கோரிக்கை சம்பந்தமாக ஏதாச்சும் செய்திகள் இந்த பட்ஜெட்ல வெளிப்படும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன், ஆனால் வெளிப்படவில்லை, அதனால கொஞ்சம் அதிருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா.
என்ன காரணமா இருக்கும்? ஏன் பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஒரு வணிக வளாக கட்டிடங்கள் அமைத்து தருவதில் dravida munnetra kalagaத்துக்கு என்ன சிக்கல் இருக்க போகிறது?
அதாவது தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தோம்னா, விவசாயிகள்லாம் ஒன்று கூடி விவசாயம் செய்யணும் அப்படின்றது, அந்த பொருளை வந்து விற்கணும் அப்படின்றக்காக உழவர் சந்தையை கட்டினார்.
ம், ஆமா ஆமா.
அதில் பெரும்பான்மையான விவசாயிகள் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான்.
ம் ம் ம்
குறிப்பாக வந்து பட்டியல் சமுதாய மக்கள் பெரும்பாலும் கூலி வேலை தான் பார்க்கக்கூடியவங்க தான்.
ம் ம்
ஆவரேஜாக ஒரு 80% அப்படி தான் இருக்கிறாங்க, 90% அப்படி தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் இந்த மக்களுக்கு வணிக வளாகம் கட்டுவதன் மூலமாக வந்து சமூகத்தில் வந்து மெர்ஜாக முடியும்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம், முக்கியமான பாயிண்ட் தோழர்.
அதாவது வந்து பொருளாதாரம் சமூகத்தில் மெர்ஜ் ஆக முடியும். பொருளாதார வளர்ச்சி அடைகிற போது இங்கே வந்து சாதி கொஞ்சம் குறையும், ஏற்றத்தாழ்வு குறையும்.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து நாடார் சமூகத்தை பார்த்தா எல்லா இடத்துலையும் அங்கீகரிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, சாதியாக சொல்லலை, ஏன்னா பொருளாதார வலிமை தான்.
ம் ம் ம். சரி, ஆ கண்டிப்பா.
அப்போ அந்த பொருளாதார வலிமைக்கு வணிக வளாகங்கள் தேவை அப்படின்றத ஒரு கரெக்டான டிமாண்டை வந்து திமுக சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பே பண்ணலையே அப்படின்றத வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு.
வருத்தம் தெரியுது. ஆமாம், நீங்கள் சொன்ன பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
ம்.
அதாவது மெர்ஜ் ஆக முடியும் அப்படின்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை.
அப்படின்றத ஆமாம்
ஏன்னா சமூக நீதிமன்றில் நம்ம அதை தானே எதிர்பார்க்குறோம்.
ஆமாம்
சமூக நீதிமன்றில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி எப்பொழுதுமே வந்து சாதி பெருமையில் பேசுகின்ற கட்சி கிடையாது.
ஆமாம்
உனக்கு நான் சமண்டா அப்படின்னு பேசுகின்ற ஒரு கட்சி தான். ஸோ அதற்கான ஒரு வழிமுறைகளை சொல்றாரு திருமான்.
ஆமாம்
அதற்கான ஒரு வழிமுறைகளும் சொல்றாரு, மெர்ஜ் ஆகிறதுக்கான ஒரு வழிமுறைகள் சொல்றாரு.
ஆமாம். சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன, சமூக நீதினா என்ன, எல்லாம் மெர்ஜ் ஆகுறது சமத்துவம் தானே, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃபர்டர்னிட்டி, இதைத்தானே அம்பேத்கர் சொல்றாரு, அதைத்தானே கலைஞர் அவர்களும் சொல்கிறாப்புல.
ஆனால் ம் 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 ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ அதை சமூக நீதி ஆட்சியில் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மக்கள் வந்து மேலே வர்றதுக்கு வணிக வளாகம் கட்டிடம் கட்டுங்க அப்படின்றத சொல்கிறாரு.
ம். ஆனால் எதற்காக dravida munnetra kalagam இந்த கருத்தை வந்து பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்றது தெரியல. இது ஏதாச்சும் ஒரு உள்குத்துகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் தெரியல.
ம்.
ஆனால் திருமானை வந்து இது சம்மந்தமாக தன்னுடைய விமர்சனத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
முன்னாடி வச்சிருக்காரு.
அதே மாதிரி அடுத்து ஒரு சில பாயிண்ட் எல்லாம் விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம்.
அது என்னன்றது நீங்களே சொல்லுங்க.
அதாவது தோழர், இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடுல பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது.
ஆமாம். ம்
இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பொருளாதார வல்லுநர்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
திமுகவுக்கு வந்து பொருளாதார வல்லுநர்கள் நிறையா இருக்கிறாங்க.
ஆமாம். ம்
இதில் நான் திருமா அவர்கள் வைத்த இன்னொரு டிமாண்டில் முக்கியமான டிமாண்ட் என்னன்னா, பொருளாதார வல்லுநர்களில் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக அனைத்து பட்ஜெட் எவ்வளோ பட்ஜெட் என்ன பண்ண போகிறோன்றது ஒரு வல்லுநர்கள் நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க இல்லையா?
ம் ம் ம்
ஏன் வந்து ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் பொருளாதார வல்லுநர்கள் அதில் இன்க்ளூட் பண்ணக்கூடாது?
ம் ம் ம்
ஏன் அப்போ தான் வந்து பார்த்தோம்னா விளிம்புநிலை சமூக மக்களுக்கு, குறிப்பாக வந்து ஷெட்யூல் ட்ரைபல் மக்களுக்கும் அதே மாதிரி நம்ம எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கும் இவங்களுக்கு என்ன தேவை என்பதை அவங்களால சொல்ல முடியும்ல.
ம் ம் ம். சொல்ல முடியும். ஒரு சமுதாயத்திற்கு வந்து என்ன விதமான தேவைகள் இருக்கு அப்படின்றத அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தான் நல்லா தெரியும்.
கீ
இப்போ எஸ்சியில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா எஸ்சி சமுதாய மக்களுடைய தேவைகள் என்ன, பழங்குடியின சமுதாய மக்களுடைய தேவைகள் என்ன.
தெரியும்.
ஏன்னா பழங்குடியின சமுதாய மக்கள் வந்து மலையில வசிக்கிறாங்க, அவங்களுடைய பயணங்கள் சம்பந்தமான விடயங்கள், பிரச்சனைகள்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி வந்து அங்கே கட்ட ஸ்கூல் கிடையாது, சில இடங்களில் ஸ்கூல் இருக்குது, ஆசிரியர்கள் கிடையாது.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து போதாமைகள் இருக்கும். ஸோ அந்தந்த சமுதாய மக்களுடைய போதாமைகள் என்னன்றதை அந்தந்த சமுதாய மக்கள் தான் தெரியும். அப்போ இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த ஒரு குழு அமைக்கும் பொழுது இந்த மாதிரி அந்தந்த சமுதாயத்தை சார்ந்த ரெப்ரசன்டேட்டிவ் உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தேவைகள் அவங்க சொல்லுவாங்க, அதன் அடிப்படையில் உருவாக்கலான்றதை திருமானை வந்து கோரிக்கையாக தூக்கி முன்னாடி வச்சிருந்தார்.
அதுலேயும் படித்தவர்கள் இருக்கிறார்கள், பொருளாதார வல்லுநர்கள் இருக்கிறார்கள்.
ம். இருக்கிறாங்க.
அந்த பொருளாதார வல்லுநர்களை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி அவங்களையும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இது கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் சொல்லல, இந்தியாவிலே சொல்லல.
ஆமாம். ம். dravida munnetra kalagam ஒரு இரட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் தெரியுமா? அதாவது கடந்த 2024 பட்ஜெட் இருக்கு இல்லையா, அந்த 2024 பட்ஜெட்டின் போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்றாங்க, பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க.
ஆமாம்.
அப்ப அந்த பட்ஜெட் குழுவுல எத்தனை பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சோம்.
சரி சரி.
ஆல்ரெடி நம்ம வச்சோம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்றீங்க, அப்ப அந்த குழு வல்லுநர்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக சிந்தனையாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற அவர்கள் ஒரு சில பெரியாரிஸ்ட்லாம் கேள்வி தூக்கி முன்னாடி வச்சாங்க, அம்பேத்கர் கேள்வி தூக்கி முன்னாடி வச்சாங்க.
ஆமா. ஆ ஆ ம் சரி. ஆ ஆ
அப்ப கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு dravida munnetra kalagam வந்து தயாரிக்கின்ற அந்த குழுவுல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏன் இல்லை அப்படின்றத ஏன் இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களோ பெரியாரிஸ்டுகளோ கேட்க மாட்டாங்க. பிஜேபி அப்படின்னு வர்றப்போ வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்துறாங்க தோல.
எல்லா அரசாங்கம் எடுக்கிறாங்க.
ஆனா வந்து இன்னைக்கு வந்து அதே தவறை வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற பொழுது அப்ப பெரியாரிஸ்டுகள் வந்து கேட்கணும்ல, அந்த கேள்வி கேட்கணும்ல, ஆனா கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இரட்டை நிலைப்பாடு வந்து dravida munnetra kalagam எடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது நமக்கு.
நிறைய விஷயத்துல இருக்கு. இப்போ அம்பேத்கரை வந்து பார்த்தோம்னா பிஜேபி வந்து தலித்கான தலைவராக வந்து பாரதிய ஜனதா கொண்டு போகிறாங்க.
ம் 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 ஆமா. ம்
அம்பேத்கரை நம்ம தூக்கி பிடிக்கல அப்படின்னு பார்த்தோம்னா பழங்குடியின மக்களும் சரி தாழ்த்தப்பட்ட மக்களும் சரி ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றது வந்து இந்தியா லெவலில் இருக்குது.
ம் ம் ஆமா.
இதே அஜெண்டா வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு திமுகவும் அதை தான் செய்யுது.
ம் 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 ம்
ஏன் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் திமுகவினுடைய ஒரு அம்பேத்கர் வந்து சாதிய வட்டத்தில் கொண்டு போகிற சூழ்ச்சி இங்கே நடந்துட்டு சுருக்குறாங்க.
திமுக சுருக்குறாங்க. ம் ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் அதாவது வந்து ஆதரவு நலத்துறையிலே வந்து பார்த்தோம்னா இந்த படிக்கிறாங்க இல்லையா மாணவர்கள், கல்வி உயர்கல்வி இந்த எல்லாம் படிப்பாங்க இல்லையா, அந்த கல்வித்துறை வந்து அம்பேத்கர் பேரில் கொடுக்குறதா அந்த பட்ஜெட்டில் இருக்குது.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம். ஆ. ம் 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 ம்
நான் அதை வந்து என்னால் வந்து மனசார ஏற்றுக்க முடியலை.
ம் ஏன்?
ஏண்டா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் புரட்சியாளர் அம்பேத்கர், அரசியலின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம் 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 ஆமாம்.
அப்படியாப்பட்ட தலைவரை வந்து ஏன் ஒரு சாதிக்கு ஒரு ஆதிதிராவிடர் குழுக்குள்ளே போய் நீ உள்ள அடைக்கிறீங்க?
ம் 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 ம்
அவர் வந்து இந்த ஆதிதிராவிட மக்களுக்காக மட்டும் போராடினவரா, இல்லை எஸ்சி எஸ்டி மக்களுக்காக மட்டும் போராடினவரா, இல்லை வேற யாருக்குமே போராடினவர் கிடையாதா?
ம் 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 இல்லை. ம்.
இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னா vote of tax payer empowerment அப்படின்னு சொல்லுவாங்க.
O. ம் ம் ம்
வாக்குரிமை, இதுதான் வந்து வரி கட்டணம் தான் வாக்குரிமை, பட்டம் எடுத்தனா வாக்குரிமை.
ம்
இதை ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் அம்பேத்கரும் ரெட்டைமலை சீனிவாசனும் பேசி இந்த உரிமையை வாங்கினாங்க.
சீனிவாசன் அவர்கள் தான் கொண்டு வராங்க. ஆமாம். ம்
அதனால தான் இன்னைக்கு எல்லா சாதிக்காரனும் ஓட்டு போட உரிமை பெற்றிருக்கோம், எல்லா மதத்தினரும் ஓட்டு போடுற உரிமையை பெற்றிருக்கோம்.
ம் ம்
இது காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான்.
ம் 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 ம்
அதுதான் இன்னைக்கு வந்து டெமோக்ராட்டிக்காக இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஜனநாயகமா இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வந்து ஏன் இன்னைக்கு தளபதி ஸ்டாலினே முதலமைச்சராக இருக்காருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் வாக்குரிமை வாங்கி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்படி வந்து அதே மாதிரி பெண்களுக்கு இந்த அரசு ஊழியராக இருக்காங்க இல்லையா, இதுல விடுப்பு பேருகால டயத்தில் முன்னாடி 3 மாதமும், அந்த குழந்தை வர்றதுக்கு பின்னாடி 3 மாதமும், முன்னும் முன்னும் 6 மாதம் லீவு, அதுக்கு ஊதியம் வழங்கணும்னு சொன்னது சட்டத்தை கொண்டு வந்தது அம்பேத்கர் தான்.
ம் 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 ம்
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி எல்லா சமூகத்துக்கான பங்களிப்பை அம்பேத்கர் செய்திருக்கிறார்.
ம் ம் ம்
குறிப்பாக வந்து ஓபிசி இடஒதுக்கீடு தரமாட்டான் அப்படின்னு முடியாதுன்னு சொன்னதுக்காகத்தான் பதவியை ரிசைன் பண்றாரு.
ஆமா. ம்.
பெண்களுக்கு சொத்துரிமை தரமாட்டாங்க அப்படின்னு தான் பதவியை ரிசைன் பண்றாரு.
ம். ம். ம்.
இவர் எப்படி ஒரு சாதிக்கான தலைவராக முடியும்?
ம். ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் ஆதிதிராவிடருக்காக ஒரு பட்ஜெட்டில் கல்வி கொடுக்கக்கூடிய கல்வி உதவிக்கு அம்பேத்கரை கொண்டு போறீங்களா? அப்போ மற்ற சமூகத்தில் படிக்கக்கூடிய அம்பேத்கர்னு ஒரு சாதி தலைவர் மாதிரி தானே பார்ப்பான்.
ம். பார்ப்பாங்க. ஆமா.
அப்போ நீங்கள் அம்பேத்கரை வந்து ஒரு ஆதி திராவிட ஒரு மாணவர்களுக்கான தலைவராக நீங்கள் உருவாக்குறீங்க.
அப்ப பொது சமுதாய மக்கள், அதாவது பிசி எம்பிசி மக்கள் சார்ந்த அந்த திட்டங்களுக்குள்ள அம்பேத்கரை கொண்டு போங்கன்றீங்க.
நான் என்ன சொல்றேன், கல்வித்துறைன்னு ஒன்று இருக்குல்ல, அம்பேத்கரை விட யாரும் இங்கே பெரிய புத்திசாலி இல்லை, அறிவாளி கிடையாது.
ம். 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 ஆ, ஆ, ஆ. ம்.
அம்பேத்கரை வந்து கல்விக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லா சமூகத்துக்கும் கல்வி உதவியை கொடுக்குறீங்களா?
ம். ம். ஆமா.
எஸ்சிஎஸ்டி கொடுக்குறீங்களா, ஓபிசி கொடுக்குறீங்களா, எம்பிசி கொடுக்குறீங்களா, பிசி முஸ்லீம் கொடுக்குறீங்களா, எல்லா சமூகத்துக்கும் கொடுக்குறீங்களா?
ம். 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 ம்.
எல்லா சமூகத்துக்கும் கொடுக்கக்கூடிய கல்வி உதவியை அம்பேத்கர் பேர்ல கொடு.
ஆ, ஆ. ம். ம்.
இதை வந்து
அம்பேத்கர் வந்து பொது சமுதாய மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டாலே இங்க சாதி பிரச்சனை வராது.
வராதுல்ல. நீ அம்பேத்கர் வந்து எல்லாத்துக்கும் பாடுபட்டாருப்பா, அதனால அப்ப அம்பேத்கர் பேர்ல வந்து பிசி மக்களுக்கும் நான் கல்வி உதவித்தை தர்றோம்.
ஆ. ம். ஸோ ஆதி திராவிட நலத்துறை திட்டங்களுக்கு மட்டும் அம்பேத்கரை பயன்படுத்தாதீங்க.
ஆமா
மற்ற இந்த பிசி எம்பிசி மக்கள் சார்ந்த விடயங்களும் கூட அம்பேத்கர் திட்டத்தை அம்பேத்கர் பேரை பயன்படுத்துங்கன்றீங்க.
ஆமா, அம்பேத்கர்.
ஏன் நான் கூட ஒரு சில பாயிண்ட் சொல்றேனே, தோழி விடுதி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சில வச்சிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு சாதிய பிரச்சனைகளுமே நீ ஏன் ரோட்டில் நீ போகக்கூடாது, இந்த சாதிக்காரன் வந்து இந்த பணத்தை தூக்கிட்டு இந்த பாதையில் போகக்கூடாது, இப்படி தானே பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஆமா
நீங்கள் முதல்வர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஒரு பேர் வச்சிருக்கீங்களே, அதுக்கு அம்பேத்கர் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் பேர் வைங்க, அப்படி வைங்கன்றேன்.
ஆமா. சரி, இன்னைக்கு வந்து ஆமா சாலையிலே போகக்கூடாது, அப்போ போகக்கூடாதுன்றேன், பணம் தூக்கூடாதுன்றேன், எல்லாம் பண்றேன்ல.
ஆ ஆ வச்சு விடுங்க.
எல்லா சாலைக்கும் அம்பேத்கர் பேரை வச்சு விடு.
அப்படி வச்சு விட்டோம்னா வந்து இது அம்பேத்கர் பாதைன்னு சொல்லி எல்லா பொது சமுதாய மக்கள்கிட்டையும் அம்பேத்கர் போய் சேருவார்ல.
ஆமா,
ஆமா, பல இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணலாம்ல. ஆனா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. வழக்கம் போல அம்பேத்கர் வந்து ஆதி திராவிடர் மக்கள் சம்பந்தமான திட்டங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்க.
இது தப்பு.
இதனுடைய நீட்சி தொடர், இதனுடைய நீட்சி இன்னொரு விஷயங்களோட பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது என்ன பண்றதுன்னா, பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் இருக்கிற தெருக்களுக்கு அம்பேத்கர் தெருன்னு பேர் சூட்டுறது, பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளுக்கு வந்து தந்தை பெரியார் தெருன்னு பேர் சூட்டுறது.
ஆமா,
ஏன் பிசி எம்பிசி மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் போய் அம்பேத்கர் தெரு, தந்தை பெரியார் தெருன்னு சொல்லி பேர் வைங்க. சாதி ஒழிக்கிறதுக்கான ஈஸியான வழிமுறைகள் இது.
வைக்க மாட்டாங்க,
ஆனால் இதை பண்ண மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. இதைத்தான் வந்து அண்ணன் திருமா வந்து கலைஞர் உயிரோடு இருக்கும்போது அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் விருது வந்து தலைவர் கலைஞர் கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
தலைவர் கலைஞர் அந்த விருது கொடுக்கும்போது தலைவர் கலைஞரை பார்த்து அண்ணன் திருமா கேட்டிருக்காரு ஒரு கேள்வி, நீங்கள் அம்பேத்கர் விருது கொடுக்குற நான் வாங்கிக்கிறேன், அதில் எனக்கு தயக்கம் கிடையாது.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவருக்கு அம்பேத்கர் விருது கொடுப்பதுக்கு பதிலாக பிற்படுத்தப்பட்ட மக்களில் பிறந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காகவும் விளிம்புநிலை சமூக மக்களுடைய உரிமைகளுக்காகவும் களமாடக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த அம்பேத்கர் விருது கொடுத்தா பொருத்தமாக இருக்கும் அப்படின்றத கலைஞர்கிட்ட சொன்னவர் யாரு?
ம். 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 பாடுபடுறவங்களுக்கு கொடுங்க. ம். ம். ம்.
திருமாவளவன்.
திருமானவர்.
கலைஞருக்கு விருது கொடுக்குறட்டே நீ இப்படி கொடுன்னு சொன்ன தலைவர் தான் திருமா. அதே சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்த துணிச்சலா சொல்லக்கூடிய தலைவர் திருமாவளவன்.
ஆமா ஆமா ஆமா. அடுத்து அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
அதுக்கடுத்து
அடுத்து வந்து நம்ம என்ன அரசாங்கத்தை சொல்லி அரசாங்கம் செஞ்சு என்னத்தை அப்படின்னு சொல்லி அப்ப இருந்து இவரே என்ன பண்றாருன்னா, திருமாவளவனே என்ன பண்றாருன்னா விருது வழங்கும் நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணிடுறாரு.
ஆமா
அன்றிலிருந்து இன்று வரைக்கும் viduthalai siruthaigal katchi என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியில மட்டும்தான் அம்பேத்கர் விருது என்று சொல்லப்படுகின்ற அந்த விருது வந்து ஒரு பிசி எம்பிசி மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. முன்மாதிரியா வந்து இவர் இருந்திருக்கிறாரு.
ஆமா, நானே இருந்துக்கிறேன்.
அரசாங்கம் என்ன நீ முன்மாதிரியா இருக்கிறது, நானே முன்மாதிரியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து என்ன பண்ணணும்னா, இவங்க வந்து பிசி எம்பிசி மக்கள்கிட்ட போகணும். வழக்கம் போல கடைசி வரைக்கும் அம்பேத்கரை வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்குள்ளேயே சுருக்கி அவரை சாதிக்கான தலைவராக மாத்துனதுல இங்க இருக்கிற ஆளும் ஆண்ட கட்சிகளுடைய பங்களிப்புகள் என்பது முக்கியமான ஒன்று.
இதை வந்து முதல்ல மாற்றிக்கங்க. திமுக தயவுசெய்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், அம்பேத்கரை வந்து ஒரு ஆதி திராவிட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி கொண்டு போகாதீங்க.
ம் ம் ம்.
அவர் எல்லா சமூகத்துக்கான தலைவர், எல்லா மாணவர்களுக்கான தலைவர், எல்லா இந்த இந்திய நாட்டினுடைய தலைவரே அம்பேத்கர் தாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னொரு முக்கியமான விடயம் தோழர், இது வரைக்கும் நம்ம வந்து திருமாவளவனுடைய அந்த விடயத்தை நம்ம பார்த்தோம், அது தழுவி நம்மளுடைய கருத்தை நம்ம பதிவு பண்ணிட்டோம். முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. ஆதி திராவிட நலத்துறைக்கு வந்து 3924 கோடி வந்து நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆமா,
நிதி ஒதுக்கி இருக்காங்க, ரைட்டு. ஆனால் இந்த நிதி முறையாக பயன்படுத்தப்படுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
அதை எப்படி பயன்படுத்த போறாங்க?
ஏன் எனக்கு இந்த கேள்வி எழும்புது தெரியுமா? நான் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆதி திராவிடர் மக்களுக்கென்று வழங்கப்பட்ட ஆதி திராவிடர் நிதியை 5000 கோடியை திருப்பி அனுப்பின ஒரு கவர்மெண்ட்டு
5318 கோடி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
அனுப்பின கவர்மெண்ட் dravida munnetra kalagam.
ஆமா
அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இந்த கேள்வி இயல்பாக எழும்பும் இல்லையா?
ஆமா
நீங்கள் வந்து அறிவிச்சிடுறீங்க, இந்த மாதிரி மக்களுக்கு இந்த கோடியை நாங்கள் இத்தனை கோடி நாங்கள் அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிடுறீங்க.
ஆமா.
ஆனால் அது முறையாக பயன்படுத்தப்படுவதற்கு அதை கண்காணிப்பதற்கென்று ஒரு கண்காணிப்பு குழு நீங்கள் அமைச்சிருக்கீங்களா அப்படின்னா இல்லை.
4 வருஷமா செயலியே
4 வருஷமா ஆதி திராவிட நலக்குழுவே அமைக்கவே இல்லை,
ஆறு நலக்குழு இல்லை, விழிக்கண் கண்காணிப்பு குழு கூட்டலை.
கண்காணிப்பு குழு கூட்டல.
அப்புறம் எப்படி இந்த பண்டை செலவு பண்ணுவீங்க?
ஸோ இந்த மாதிரி சில பல கேள்விகளும் கூட நமக்கு வந்து இருக்கு.
இதே இதில் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து என்னன்னா, அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு திட்டம்னு ஒரு திட்டத்தை வச்சு அதுக்கு நிதி ஒதுக்கிறாங்க.
ம் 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 ம்
இது வந்து பார்த்தோம்னா ஆதிதிராவிட நலத்துறைக்கு கொண்டு வராங்க அயோத்திதாச பண்டிதரை.
ம்.
அயோத்திதாச பண்டிதருடைய
அயோத்திதாச பண்டிதருக்கு சாதி சாயத்தை பூசிடுறாங்க அவங்க. ஆ ஆ ஆ
பூசிடுறாங்க. அயோத்தியாச பண்டிதர்களை வந்து பார்த்தோம்னா திராவிடம் அப்படின்ற சொல்லு வந்து அம்பேத்கர் இது அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கிய சொல்லுதே. அதுக்கு முன்னாடி இருந்தாலும் கூட அயோத்திதாச பண்டிதர் தான் திராவிடர்ன்ற ஒரு சொல்லே உருவாகுது.
ஆமாம் ஆமாம். ம். திராவிடர் மகாஜன சபைன்ற மாதிரி சபையை உருவாக்குனாரு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள்.
சபையை உருவாக்கி சபையை அதாவது இப்போ சாத்திய பௌத்தம் சங்கம் கட்டினாலும் கூட அயோத்திதாச பண்டிதர் வந்து தமிழுக்காக ஆற்றிய பங்குல வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலே அயோத்திதாச பண்டிதர் ஆற்றிய பங்கு வேற யாருமே பண்ணியிருக்க முடியாது.
ம் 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 ம்
ஒரு பைசா தமிழ் ஏடு நடத்துவாருங்க. இந்த ஒரு பைசா தமிழ் ஏடு நடத்தும் போது என்னாச்சுன்னா, டேய் நீ எல்லாம் அச்சடிச்சு நீ வந்து தமிழில் வந்து பிரதி வெளியிடுறியா ஒரு பைசா தமிழ் ஏடுக்கு, இதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஃபைன் போட போடுறான்.
ம் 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 ம்
அன்னைக்கே வந்து 100, 120, 130, 40, 130, 140 வருஷம் வரும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
அத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே 100 ரூபாய் அபராதம் கட்டியவங்க தமிழுக்காக.
தமிழுக்காக.
அப்போ வந்து நீ வந்து அவரையும் ஆதி திராவிடருக்கு குடியிருப்பு கொண்டு போய் அவரை கொண்டு வைக்கிற.
இல்லை, அதான் அயோத்திதாச பண்டிதருக்கே சாதி சாயம் பூசுற ஒரு வேலையை தான் அவங்க பார்க்குறாங்கன்ற மாதிரி பார்க்க முடிகின்றது.
இன்னைக்கு தமிழர் நானாகிறேன், தமிழர் வளர்ச்சி துறைன்னு ஒன்று இருக்குல்ல, தமிழ் வளர்ச்சி துறை, அதுக்கு அயோத்திதாச பண்டிதர் பேரை வைங்க.
ம் ம். பேரை வைங்க.
அந்த துறைக்கு நிதி ஒதுக்கும்போது அயோத்திதாச பண்டிதர் அந்த துறை சம்பந்தமாக நிதி ஒதுக்க வேண்டியதானே.
ஆ ஒதுக்க வேண்டியதானே.
தமிழ் அவருடைய பாட்டனார் தானே, அயோத்திதாச பண்டிதருடைய பாட்டனார் தானே கந்தப்பன் எல்லிஸ்ட போய் இந்த ஓலைச்சுவடியெல்லாம் கொடுத்து திருக்குறளை கொடுத்து இன்னைக்கு திருக்குறள் வந்து பார்த்தோம்னா உலக பொதுமறையா இருக்கு.
திருக்குறள் ஓலைச்சுவடிகள். அந்த உலக பொதுமுறையாக மாறுவதற்கு காரணமே அயோத்திதாச பண்டிதருடைய பாட்டன் தான்.
பாட்டன் தான். இதுல முக்கியமான விஷயம், யுனெஸ்கோன்னு ஒரு இருக்குல்ல, ரஷ்யாவில் யுனெஸ்கோன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து பார்த்தோம்னா ரஷ்யாவே அழிஞ்சாலும் பரவாயில்ல, உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த திருக்குறள் மட்டும் இருந்தால் போதும். அடுத்து மனிதன் பிறந்தாண்டா அவனை சிவிலைஸ்ட் பண்ணுவதற்கு இந்த திருக்குறள் போதும்னு வேற நாட்டுக்காரன் பாதுகாப்பாக வச்சிருக்கேன்.
ம் ம்
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து ஒரு சாதி வட்டத்தில் கொண்டு போகாதீங்க.
ம் ம் ம்
தமிழ் வளர்ச்சி துறைக்கு ஃபண்டு ஒதுக்குவீங்கல்ல, அந்த ஃபண்டை வந்து அயோத்திதாச பண்டிதர் அப்படின்றதில் கொண்டுட்டு போங்கன்றேன்.
ம் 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 கரெக்டு தான், கரெக்டு தான்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் சாதி அடையாளத்துக்குள்ள ஆதி திராவிடர் தலைவர்னு கொண்டு போகாதீங்க யாரையுமே.
ஸோ இந்த ம்
நீங்கள் ஆதிதிராவிடர் ஃபண்டுன்றதே சொன்னாலே போதுமானதானே.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. viduthalai siruthaigal katchi நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் பட்டியல் சமுதாய மக்கள் சார்ந்த விடயங்களில் இந்த பட்ஜெட்டில் சில தொய்வுகள் இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே வழக்கமாக நடைபெறுகின்ற அதே விஷயத்தை தான் இந்த வட்டமும் பண்ணியிருக்கிறாங்க. அம்பேத்கரை வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு மட்டும் ஒரு பிரதிநிதி மாதிரி காட்டுறது, அயோத்திதாச பண்டிதரை வந்து அதே மாதிரி வந்து ஒரு சாதி சாயத்தை பூசுறது, இந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமே துணிந்து இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது அயோத்திதாச பண்டிதரையும் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பிசி எம்பிசி மக்கள் சாதிகளாக பார்க்கின்ற வழக்கத்தை இவங்களே கூர்மைப்படுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
இதை மாற்றிக்கணும், நம்ம திமுக வந்து மாற்றணும்.
மாற்றிக்கணும் இது ஆமாம், கண்டிப்பாக மாற்றிக்கணும். அப்படின்னா தான் வந்து சமூக மாற்றத்தை நோக்கி நகர முடியும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.